டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொலி, நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம்.
நேற்றுக்கு சென்னை கிண்டி கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மருத்துவமனையில மருத்துவ வேலையை செஞ்சுட்டு இருந்த மருத்துவரை, அதாவது டாக்டரை, ஒரு விக்னேஷ்னு ஒரு நபர் கத்தியால குத்தி விட்டாரு.
ஆமா. ம். ஆமா. ம். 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 குத்திவிட்டேன்.
ஆமா, அவருக்கு வந்து தீவிர சிகிச்சையில இருந்து இப்ப நார்மல் ஆயிட்டாரு.
சரி. சரி.
அப்ப சிகிச்சையில இருக்கிறாரு.
ம்.
இப்போ அவர் ஏன் கத்தியால குத்துனார்?
ம். கத்தியில குத்துனது தப்பு தானே பாது.
அந்த கத்தியால யாரா இருந்தாலுமே நம்ம
ஆமா, ஒரு அரசு அதிகாரி அவரு, ஒரு மருத்துவர், அவர் மக்களுக்கு வந்து கடவுள் மாதிரி. அவர் போய் குத்தலாமா? அதெல்லாம் தப்பு தானே அது.
கடவுளுக்கு நிகரா நம்ம பார்க்கக்கூடியது மருத்துவர்கள், அதாவது டாக்டர்களை.
ஆமா, மருத்துவரை தான் நம்ம பார்க்கணும். ஆமா ஆமா ஆமா,
அப்படிப்பட்ட டாக்டரை கத்தியால குத்துனது கண்டிக்கத்தக்கது.
மிக மிக தவறு தான். ஆமா. ம்.
ஆனாலுமே இது அப்படியே வெறுஞ்சுமா நம்ம கடந்து போக கூடாது.
அப்புறம் என்ன பண்ணணும்?
ஒரு மருத்துவரை ஏன் கத்தியால குத்துனாங்க?
ஆமா, குத்துறதுக்கான நமக்கு என்ன வன்மங்கிறது தெரியணும்ல. ஆ,
அவங்க கடந்த ஒரு மாத காலமா வந்து அவனுடைய, அதாவது விக்னேஷனுடைய தாயார் வந்து மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க.
சரி சரி.
அவங்களுக்கு ஏதாவது சீ அதாவது கேன்சர், அதாவது புற்றுநோய்னு சொல்றாங்கல்ல, அந்த சிகிச்சை பிரிவுல வச்சிருந்திருக்காங்க.
ம். சரி.
இவங்க மருத்துவர்கள் சரியா சிகிச்சை அளிக்கல அப்படிங்கிற நினைச்ச கோபத்துல டாக்டர் எடுத்து கத்தியில குத்திட்டான் குத்திட்டான்.
ம். ம். நறுக்குன்னு குத்திட்டேன். ம்.
இப்போ அவங்க மருத்துவர்கள் ஒரு மாத காலமா ஏன் அவங்க சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணல?
ம். சரி, பண்ணியிருக்கணும்ல.
பண்ணிருக்கணுமா வேண்டாமா?
அந்த சமாச்சாரம் என்னங்கிறத சொல்லணும்ல.
கண்டிப்பா சொல்லணும்.
ஆஹ், இன்னைக்கு ஆஸ்பத்திரியில போயிட்டு ஓபி சீட் வாங்கணும்னு போய் நின்னேன்னு வச்சுக்க, அப்படி ஓரம் உட்காரு, இப்படி உட்காரு, இன்னும் டாக்டர் வரல, அவர் வரல, இவர் வரல.
அதுதான் இன்னைக்கு காணொலி. ம் ம் ம்
அந்த சீட்டு வாங்குறதுக்குள்ள அவன் படுற பாடு இருக்குதே.
ம்
நூத்தம்பது பேர் லைன் நிக்கிறேன்.
ம்
நூத்தம்பது பேத்துக்கு ஒரே ஒரு ஆள் எழுதிட்டு இருப்பேன் பேரு.
கம்பவுண்டர்.
ஆஹ், அவன் ஓபி சீட்டு எழுதுறதுன்னு ஒருத்தன் உட்காந்துருப்பேன். அவன் எப்ப நூத்தம்பது பேத்துக்கு எழுதி முடிக்கிறது, அவன் எப்ப வைத்தியம் பாக்குறது, அதுக்குள்ள ஒண்ணு ரெண்டு வைத்தியம் எச்ச ஆயிரம் போட்டிருக்கு வியாதி.
அதுக்குள்ள எமர்ஜென்சி வேற வரும்.
அதுக்குள்ள இதுல வேற அவசர சிகிச்சைன்னு ஒண்ணு விட்டுருவேன்.
ஆஹ் அவசர சிகிச்சைக்கு வருவாங்க,
இப்படி இருந்தா அது எப்படிதான் அவன் மக்களை கொஞ்சம் சில பேர் கொஞ்சம் கொந்தளிக்கத்தான் செய்வான்.
செய்வாங்க.
ஏன்னா மக்கள் மனநிலை அப்படித்தான் இருக்கு.
ஒரு ஒரு அதாவது உள்ள வரக்க ஒரு நபரை போடக்கூடாது.
ம். ம். போய் ஒரு நாலு பேரை போட்டு கட கட கடன்னு ஓபி சீட்டை கொடுத்து டக்கு டக்குன்னு போய் மருத்துவரை பார்த்து சீக்கிரமா ஒரு வைத்திய முறையை முடிச்சுட்டு வந்தா நல்லா இருக்கேன்.
அந்த இடத்துல ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் போட்டா ஆளுக்கு வேலையில முடிச்சுட்டு வைத்தியம் பாருங்கன்னு சொல்லலாம். அங்க உள்ள போனா மருத்துவர்களும் பாத்துக்க, அரசு மருத்துவர்கள் அரசு மருத்துவமனை மட்டும் வேலை செஞ்சா பரவாயில்ல, இவங்க தனியா கிளினிக் வேற வச்சிருப்பாங்க.
அங்க ஆ ஆ ஆமா. ஆ அதுவும் வச்சிருப்பாங்க.
அவங்க சொன்ன சொன்ன நேரத்துக்கு வர மாட்டாங்க.
ஆமா, இங்க ரெண்டு மணி நேரம் வேலையை பார்த்துட்டு டக்கு எங்கேயாவது போய் அங்க போய் பத்து ரூபாய் சம்பாதிக்கணும்னு அலைவாங்க.
ஆமா, இந்த மாதிரி இருக்க போது இப்போ நம்ம மருத்துவமனை விடுங்க, அது மட்டும்தான் இந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அப்படின்னு நிலைமை இருக்குது. ஆ ஆ சரி, மருத்துவத்துறை தான் இப்படி இருக்குதுன்னு இல்ல, வேற இது இன்னும் இருக்குதா?
போக்குவரத்து துறை
அப்படி சொல்றேன். போக்குவரத்து துறை என்ன நிலைமைன்னு தெரியுமா உனக்கு?
சொல்லுங்க.
பொம்பளை எல்லாம் மானங்கட பேசுறாங்க.
ஏன்
ஏங்க கண்டக்டர் அப்படி பேசுறாங்க?
ஓசி பஸ் சொல்லி ஆ.
ஆஹ், இந்த ஓசிங்கிறது அதே வந்து என்ன சொல்றேன், இந்தாமா ஏறு இல்ல இறங்கு, இன்னும் பஸ் நேரத்துக்கு வர மாட்டேங்குதுயா.
ஆ.
அந்த டயத்துக்கு ஒழுங்கா வந்துகிட்டு இருந்துச்சு காசு கொடுத்து போறப்ப.
நேரத்துக்கு மட்டும் இல்ல, பேருந்து குறைச்சிருக்காங்க.
ஆஹ் இலவசம்னு எப்ப அறிவிச்சாங்களா பேருந்து வர்றதே இல்லை அந்த நேரத்துக்கு.
எங்க ஊர்ல முதல்ல நாலு பஸ் இருந்துங்க, இப்ப ரெண்டு தாங்க வருதுங்கிறாங்க.
ஆஹ் ரெண்டு தான் வருது, அது ஒண்ணு நிக்குது ஒண்ணு நிக்கிறதே இல்லையாமா.
நிக்கிறதும் இல்ல.
ஆமா, ஏன்னு கேட்டா இன்னொரு வண்டி வருது இல்ல, அதுல போ, அது ரெண்டு மணி நேரம் கழிச்சு வரும்.
அதுல போனீங்க.
அது கடையில் நாலு பஸ் காசு கொடுத்து போற பஸ் வரும். அப்ப நிறைய நேரம் ஆகி போச்சுன்னா காசு கொடுத்து போகணும்ல, அப்படி ஒண்ணு இருக்குது.
ம்.
அது வந்து
இப்ப பெண்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நான் உங்களுக்கு உங்களை இலவசமா கேட்டேன்னா எங்க மாநகரம் பேசுறேன், நான் காசு கொடுத்து போய்க்கிறதுனால கூட பஸ் நிறுத்த மாட்டேங்கிறேன், நேரத்துக்கு பஸ் வர மாட்டேங்குது, பேருந்து இல்லாம நாங்க அவசரமா போக வேண்டியது இருக்கு, என்ன பண்றது பாருங்க, ஒரு வேலை வெட்டிக்கு போக முடிய மாட்டேங்குது
கேக்குறோம் ஐயா, ஆஹ் கேக்குறேன் ஐயா, இது மட்டும் அதுல இருந்து வர மாட்டேங்குது. ஆஹ் அதுலயும் அதுலயும் ஓசியில வர நீ என்ன ஒய்யாரமா சீட்ல உட்காந்துட்டு வர, எந்திரிச்சு நடந்து நின்றுட்டு வர வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. ஆமா, இப்படிங்கிறான்.
எப்படிங்கிற ஒரு பக்கம். இது
இதுக்கு காரணம் என்ன தெரியுமில்ல, நம்ம மக்களை வந்து ஆமா மக்களை வந்து எப்படி அனுசரிக்கணுங்கிறது தெரியல.
நிர்வாக திறமையின்மை.
அதான் அந்த துறை அமைச்சர் ஒருத்தர் அமைச்சர் சொன்னாரு பத்தியா, இவன் ஓசியில தான் வரீங்க அப்படின்னு.
ஓசி பஸ்
அமைச்சர் எப்படி ஓசின்னு சொன்னா அப்ப கண்டக்டர் சும்மாவா இருப்பான்? அவனும் ஓசியில எல்லாத்தையும் திட்டிட்டு இருக்கான். அவன் போக்குவரத்து துறையும் இப்படித்தாங்க இருக்குதே.
அங்க அப்படிதான், அதுதான் அப்படி முடியுதுன்னு பார்த்தா
ஆஹ் இன்னும் இருக்கா
இந்த பக்கம் அப்படியே உள்ள போனோம்னா இந்த பிறப்பு இறப்பு சான்றிதழ் தான் வாங்கலாம்னு சொல்லி அலுவலகம் அங்க போனோம்னா அவங்க என்னமா அந்த ஊருக்கு அவருதான் ஜமீன்தார் மாதிரி, இப்ப பார்க்க முடியாது, அப்புறம் பார்க்க முடியாது, நாலு நாள் கழிச்சு வா, அஞ்சு நாள் கழிச்சுட்டு வா, ஆன்லைன்ல பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்களும் நடக்க வைப்பாங்க.
அவருடைய இந்த தாசில்தார் அலுவலகம் அப்படி. ஓ ம் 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 ஓ ம் ம்
இதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சரி ஒரு புகார் இது கொடுக்கல ஒரு காவல் நிலையம் போனா அங்க அதுக்கு மேல
ம் அவன் போனதையுமே ஏ இல்லடா போறாங்க உட்காருங்க, இங்க நிக்கிறீங்க, எந்த காலத்துல மாதிரி நிக்கிறீங்க, எதுக்கா வந்தீங்க? அவன் மிரட்டுற மிரட்டலையே இவன் பயந்து என்னென்னமோ ஆகி போயிருக்கான் இவனுக்கு.
நம்ம வடநாட்டுக்காரன் இல்லையா, தமிழ்நாட்டுக்காரன் மாதிரியா, நம்ம காவல்துறைக்கு நல்ல மரியாதை கொடுக்குற மாநிலம் வேற.
ஆஹ் ஆமா, அண்ணா மரியாதை எல்லாம் நடந்துக்கிறாங்க.
நாம நம்ம காவல்துறைக்கு மரியாதை கொடுக்குறோம்.
ஆமா ம்
ஆனா காவல்துறை என்ன நினைச்சீங்கன்னா அவங்கதான் மிக கடவுளுக்கு அடுத்து அவங்களே சில நேரத்துல கடவுள் மாதிரி கூட நினைச்சுக்கிறாங்க.
ஆமா, மக்களை மக்களை அணுகும் முறையே சரியில்லையே.
யாராங்க போறாங்க அந்த வார்த்தை இல்லாம பேசுறாங்க.
ஆஹ் ஆமா
பல காணொலிகள் நம்ம கூட பார்த்திருக்கோம், காவல்துறை வந்து பொதுமக்கள் எப்படி நடந்துக்கிறாங்க.
ஆமா, நிறைய பேர் நம்ம பாக்குறோம் பாக்குறேன். ஆஹ் ஆஹ்
இது ஒரு பக்கம் போகுது. அப்புறம் ஏதாவது நம்ம வங்கி இருக்கு,
பேங்க் சமாச்சாரம் அதோட மோசம், ரொம்ப மோசம். அவன் பாரு ஒரு இன்சியல் மாறி போச்சுனாலும் போச்சு, இது தப்பாகி போச்சு, இதாகி போச்சு. ஏப்பா அக்கௌண்ட் நம்பர்ல பணம் வந்துருச்சு, மெசேஜ் வர மாட்டேங்குதியா? ஒரே வாரத்துல ஈஸியா சொல்லிட்டேன், சர்வர் ப்ராப்ளம். என்னடா டிஜிட்டல் இந்தியாங்கிறீங்க, கேஷ்லெஸ் எக்கனாமிக் வாங்குறாங்கிறீங்க, ஆனா கேட்டா சர்வர் ப்ராப்ளம். எப்ப கேட்டாலும் சர்வர் ப்ராப்ளம், சர்வர் ப்ராப்ளம். கரெக்டா ஒன்றரை மணி ஆயிடுச்சுன்னா நம்ம அப்பதான் அவசரமா போய் பணம் போடுறதுக்கு போவோம். டைம் ஆகி போச்சுங்க, மூணு மணிக்கு மேல வாங்க.
அதை மட்டும் சரியா பாத்துக்கோங்க. நேரத்துக்கு சர்வர் மட்டும் ப்ராப்ளம் இல்ல, ஒட்டு மொத்தமா அங்க இருக்க எல்லாமே ப்ராப்ளம் தான். ஒரு மசனாயை கடிக்க விட்டா எப்படி கடிப்பானு இல்ல, அந்த மாதிரி வங்கியில வேலை செய்யறவங்களுக்கு.
இன்னைக்கு அரசு அந்த மாதிரி எரிச்சு விழுகிறாங்க. மக்கள் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தா இந்த மக்கள் என்னதையா பண்ணுவான்?
இப்போ நம்ம பொதுவா ஒண்ணு பேசுவோம்.
ஆமா
இந்த அரசு அலுவலகங்கள் இருக்குல்ல, அதுக்கு சம்பளம் கொடுக்கறது யாரு?
ஆமா ம் சம்பளம் கொடுக்கறது அரசாங்கம் தான் கொடுக்குது.
அரசாங்கம் இல்லையா, அரசாங்கத்துக்கு நாம கட்டக்கூடிய உப்புல இருந்து ஊறுகாயில இருந்து கடுகுல இருந்து கடலப்பருப்பு வரைக்கும் நம்ம கொடுக்கணும்ல வரி.
ம் ஆமா.
அந்த வரியில இருந்து வரக்கூடிய பணத்துல வச்சுதான் அவங்களுக்கு சம்பளம்.
என்ன ஆட்சியாளர் அவங்க அப்பா வீட்டு காசுல இருந்து கொடுக்குறாங்க சம்பளம்.
இந்த பேருந்து நம்ம இவங்களே எடுத்து இவங்க வீட்டுல இருந்து இவங்க அப்பா வாங்கி கொடுத்த பேருந்து மாதிரி ஸ்டாப்ல நிறுத்த மாட்டேன், எல்லாத்தையும் பிடிச்சி திட்டுறது.
இவங்க அப்பா வீட்டு பேருந்து மாதிரி பொம்பளை மதிக்கிறதே இல்ல, ம் ஆமா.
இந்த மாதிரி பண்றாங்களா? இப்போ மாசம் ஒன்னாம் தேதி ஆனா தான் அவனுக்கு பணம் விழுந்துதே இல்லையா?
ம் ஆமா வந்துருதே.
ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லையா?
ஆ
எல்லாம் ஒவ்வொருத்தனுக்கும் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எழுபதாயிரம்னு.
லட்சக்கணக்கில் வாங்குறாங்க.
நீங்க நானும் ஒரு நாளைக்கு சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்படுறேன்?
ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்குள்ள நாக்கு தள்ளி இருக்கியா?
அவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம போய் தினமும் வருமானம் சொல்ல முடியாது.
அதுவும் தினம் சம்பாதிக்க முடியுமா நம்மளால? வாரத்துல ரெண்டு நாள் ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறோம், ஆறு நாள் அஞ்சு நாள் சும்மா தான் உட்காந்துருக்கேன், வேலை இல்லை.
அப்படி இருக்கிற நம்ம கிட்ட இந்த வேலைக்காரங்க அரசு அரசு அலுவலர்கள் வேலை செய்யுங்க, மக்களுடைய சர்வெண்ட்.
அந்த நிலைமையில போய் ஆமா ம்
அதை முதல்ல அவங்க மனசுல நினைச்சிட்டு வேலை செய்யணும்.
ஆமா ம்
இங்க அரசு அரசியல்வாதி இருக்காங்கல்ல, இந்த துறைகளுக்கு தனித்தனியா நிர்வாகிகள் அமைச்சர்கள் போட்டிருக்காங்கல்ல, அந்த அமைச்சர்கள் சரியா வேலை செஞ்சாங்கன்னா கீழே இருக்கிறவன் சரியா வேலை செய்வான்.
ஆமா ஆமா ஆ ஆமா.
இந்த அமைச்சர்கள் எப்படி இருக்கிறாங்க இப்ப மாடல் அரசுல?
அப்படி எப்படி பேசுறாரு பாரு, ஒரு அமைச்சர் எல்லாம் பேசுறாரு, உனக்கு ஆயிரம் கொம்மாளுக்கு ஆயிரம்.
எப்படி
இப்படி அவங்க அமைச்சரே இப்படி கேவலமா பேசுனா அப்புறம் அதிகாரி என்ன பண்ணுவேன்?
அப்படி இந்த பேருந்துல அரசு பணிக்கு போறோம்னால கண்டக்டருக்கு எவ்வளவு கொடுத்தா சீட் கொடுத்துருவாங்க, இடம் கொடுத்துருவாங்க.
ஆமா ம் ம் ஆமா ஆமா ம் எல்லாமே கமிஷன் கொடுத்தாதான் வேலை கிடைக்கும்.
இவ்வளவு கொடுத்தா அரசு அலுவலகம் வேலை வாங்கிறாங்க.
மருத்துவரும் கொஞ்சம் லஞ்சமா?
லஞ்சம் ஐயா, கமிஷன் இல்ல, லஞ்சம் கொடுத்தா தான் வேலையை வாங்கியிருக்காங்க.
ஆ லஞ்சம். ஆமா
நம்ம எப்போ கேட்டு பாருங்களேன், பழையபடி படிச்செல்லாம் வந்திருக்காங்களான்னு.
ம் ம் இருக்காங்க.
எல்லாம் அரைகுறையா வந்தவங்க.
ஆமா ஆ தேவையான காசு கொடுத்து ஆ அப்ப மக்கள் அப்ப மக்களை நியாயமா தான்.
மினிஸ்டர் ரெக்கமெண்டேஷன், எம்ஏ ரெக்கமெண்டேஷன், அவர் ரெக்கமெண்டேஷன், இவர் ரெக்கமெண்டேஷன், இவ்வளவு கொடுத்து வேலை சேர்ந்திருக்காரு. என் காலப்படி சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், என்னய்யா நீ பிரைவேட்ல கண்டக்டா ஓடிட்டு இருந்தா திடீர்னு இல்லை எல்லாம் எழுதி போட்டுருதுங்க.
ஆ ஆ
ஆனா அவனுக்கு முன்னாடி இருந்தவனுக்கு இன்னைக்கு வரைக்கும் வேலை கிடைக்கல.
கிடைக்காது.
இவனுக்கு எப்படி கிடைச்சிருக்கும்?
அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துருப்பேன், போடனே போட்டு விட்டுருவேன்.
அஞ்சு லட்சமோ நாலு லட்சமோ அது எவ்வளவு லட்சம் தெரியல.
ஆ
ஒத்த ரூபா வாங்கினாலும் சம்பளத்துக்கு மேல வாங்கினாலும் லஞ்சம் லஞ்சம் தான்.
லஞ்சம் லஞ்சம் தான்.
இப்போ நிர்வாக திறமை சரியில்லைங்கிறது
அப்புறம் மக்களை எப்படி மதிப்பேன்?
மக்களை எங்க மதிக்கிறாங்க?
ஆ
மக்களை போட்டு மிதிக்காம இருந்தாங்கன்னா பரவாயில்ல, இல்ல
அது வரலும் பரவாயில்ல. மொத்தத்துல ஆட்சியாளர் சரியா இருக்கணுங்க.
அதுதான்.
ஆட்சியாளர் சரியா இருந்தா நிர்வாகம் சரியா இருக்கும், நிர்வாகம் சரியா இருந்தா அதிகாரிகள் இது பண்ணணும்.
ம்
இப்ப வேற ஒண்ணும் இல்ல. இப்ப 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 சமீபத்துல விருதுநகருக்கு போனார் ஐயா ஸ்டாலின்.
ம் ம்
அங்க போயிட்டு என்ன பண்றாரு, எல்லாரையும் இப்படி கை ஊட்டி வழங்கிட்டு போறாரு மக்களை.
ம்
அப்ப வந்து திமுக கூட்டத்துல நலத்திட்டம் வழங்கும் விழாவில் எவன் போவேன்?
அவங்க கட்சிக்காரங்க தான் போவாங்க, வேற யாரும் போக மாட்டாங்க.
திமுக காரனை தவிர எவன் ஏன் போவேன்? ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்தாலும் கூப்பிட்டாலும் போக மாட்டாங்க.
நானெல்லாம் போகவே மாட்டேன்.
போக மாட்டேன் இல்ல, நானும் போக மாட்டேன். ஆனா அங்க அவன் தொண்டன் தானே, அவன் உடன்பிறப்பு தானே அங்க நின்று இருக்கான்.
கண்டிப்பா
கையை நீட்டி இப்படி கை கொடுப்பாரேன்னு நினைச்சு கதறி போய் நின்னுகிட்டு இருக்கிறான்.
நம்ம முதலமைச்சர் பார்த்துட்டுமே
பார்த்துட்டா எப்படியாவது கை கொடுத்தரணும் அப்படின்னு அவன் கனவு, அது ஒரு பெரிய கனவா நினைச்சு நின்னுகிட்டு இருக்கிறான். அவனை புடிச்சு தள்ளி விட்டு போ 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 புடிச்சு தள்ளி விடுறான்.
அதுக்கு கூட பாதுகாவலர்கள் இருக்காங்களே,
அவன் கையை புடிச்சு திரும்பி ஒடிச்சு கையை ஒடிச்சுட்டான் என்னமோ தெரியல பாவம். அப்படி போய் வீசிடுறேன்.
தூக்கி வீசிட்டாங்களா அந்த
அப்ப என்ன ஒரு அரசு அதிகாரிய அதுல ஒரு ஆட்சியாளரை மக்களை தொட்டாலே தீட்டுங்கிற மாதிரில பாக்குறேன். அவன் ஓட்டு மட்டும்
இப்ப என்ன தெரியுமா சொன்னாங்க, திராவிடம் சொன்னாலே என்னமோ தீண்டாமைங்கிற மாதிரி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னாங்க.
என்ன வாயில சொல்லும் போது தீட்டான்.
இப்ப நாம கேப்போம், இந்த மாதிரி கையை தொட வந்தவனுக்கு நீங்க கை நல்லா இருக்கேப்பா அப்படின்னு வேலை முடிச்சு.
ஆமா. ம் அவன் சொல்லிட்டே வேலை முடிச்சு வச்சேன்.
இப்ப நீங்க தொடாம போனீங்களே, அது தீட்டா என்னது? அது
இன்னமும் இல்ல, அவன் பார்த்தா தீட்டு, ஆனா அவன் ஓட்டு உனக்கு தீட்டு இல்ல.
ம் அது எப்படி தீட்டாங்க
இருபத்தாறுல வைப்பான் வேட்டு வச்சுவாங்க.
இந்த மாதிரி.
இப்படி போய்கிட்டு இருக்குது. மொத்தத்துல மக்களும் அரசு அலுவலகங்கள்ல பணிபுரிய அரசு பணியாளர்களும் ரெண்டு பேத்துக்கும் உள்ள ஒரு புரிதலை உருவாக்கணும். அந்த இதை தான் வேணும் இங்க மெயினா மக்களுக்கு.
அதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல படிச்சுட்டு நிறைய இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்காங்க.
ஆஹ் ம் ம்
எல்லா இடத்துலயும் ஆசிரியர்கள் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம், செவிலியர் போராட்டம் நடத்துறாங்க.
ஆ ம் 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 ஆமா.
இதுக்கு அத்தனைக்குமே சரியான நபர்கள் அங்க பதி பணி அமர்த்தணும். இங்க மக்கள் போனோம்னாலே இவ்வளவு கோடி மக்கள் கொடுக்குற வரி எங்கதான் போகுது?
ம் ம் அதுவும் இல்லாம ஆமா.
அப்ப மக்களுக்கான சேவை செய்ய வரவங்க, மக்கள் பணிக்கு அமர்த்துறவங்க சரியா செஞ்சாங்கன்னா நேரத்துக்கு வரணும், அந்த வேலையை லஞ்சம் வாங்காம செய்யணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு அவனவனுக்குள்ள வரணும்.
ம் ம் ஆமா. வரணும்.
இது வரலாம நம்ம எத்தனை பேர்த்த குற்றம் சொன்னாலுமே அது பொருந்தாது.
ம் ஒண்ணும் நடக்க போறதில்ல.
ஆட்சியாளர்கள் சரியா இருக்கணும், அமைச்சர்கள் சரியா இருக்கணும், அரசு அதிகாரிகள் சரியா இருக்கணும்.
ஆமா. நிர்வாகம் சரியா இருக்கு. ஆமா.
இது எல்லாம் சரியா இருக்கணும்னா நிர்வாக திறமை சரியா இருக்கணும்.
ம் இருக்கணும்.
நிர்வாக திறமை சரியில்லைன்னா
இப்படித்தான் தினம் குரலையில குத்துவான், பஸ்ல ஏறி இறங்கும் போது திட்டுவான், பேங்க்கு போனீங்கன்னா மதிக்க மாட்டான், போலீஸ்காரன் நொங்கு நொங்குன்னு நொங்குவான். இப்படி எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கேன். மொத்தத்துல மக்களை வந்து முதல்ல புரிஞ்சுக்குங்க. மக்கள் வரி பணத்துலதான் அரசாங்க ஊழியர்கள் எல்லாத்துக்கும் சம்பளம் வருது. அதை முதல்ல தெரிஞ்சு மக்களை கொஞ்சம் மதிக்க கத்துக்குங்க. அது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மக்களை மதிக்க கத்துக்கிற மாதிரியான ஒரு ஆட்சியாளர் முதல்ல இங்க நாட்டுக்கு வேணும்.
அதுதான் முக்கியம்.
இப்ப அதனாலதான் இப்ப பிரச்சனையா கிடக்கு. ம்
மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.